நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக எங்களோடு பேசுங்க அப்பா, எங்களோடு பேசுங்க ஆண்டவரே. உம்முடைய சத்தத்தை கேட்க ஆவலாய் காத்திருக்கிறோம். நாங்கள் வந்த வண்ணம் அல்ல தேவனே, உம்முடைய மகிமை வெளிப்படுத்தும்படியாக எங்களை பிரகாசிக்க செய்வீராக. எங்களோடு பேசுங்க இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தருடைய சமூகத்தில் நான் காத்திருந்த போது உங்களுக்காக எனக்காக தேவாதி தேவன் இயேசு கொடுத்த வார்த்தை யாத்திராகமம் 15:26, நானே உன் பரிகாரியான கர்த்தர். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். நானே உன் பரிகாரியாக கர்த்தர்.